கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நினைவு கூறுகிற இந்த கிறிஸ்துமஸ் விசேஷித்த நாளில் தூத்துக்குடி எழுப்புதல் கிறிஸ்டியன் அசம்பிளி ஊழியத்தின் மூ மூலமாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இயேசு கிறிஸ்துவின் மகிமையான பிறப்பை உலகமெங்கிலும் கோடிக்கணக்கான மக்கள் நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிற அந்த நாளிலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே, மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே. ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே, ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே, மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே. ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே, ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. விண்ணின் தூதர்களே, மண்ணின் மனுமக்களே, மீட்பருதித்தாரென்று மகிழ்ந்து பாடுங்களே. விண்ணின் தூதர்களே, மண்ணின் மனுமக்களே, மீட்பருதித்தாரென்று மகிழ்ந்து பாடுங்களே. வாழ்வில் பிறந்தார் இயேசு, வாழ்வில் பிறந்தார் இயேசு, ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. ஆனந்தம் ஆனந்தம் பாடி போற்றிடுவே. மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே. மகிழ்ச்சியின் நாளிலே மகிழ்ந்திட வாருமே. ஒரு மனமகிழ்ச்சியின் நாளை எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இந்த உலகத்தில் தேவகுமாரனாக வெளிப்பட்ட எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையான பிறப்பை முழு உலகமும் நினைவு கூறுகிற இந்த கிறிஸ்மஸ் நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவருடைய குடும்பத்திலையும் ஒரு அளவற்ற சமாதானமும் ஒரு தெய்வீக ஆளுகையும் அவர்களை நிரப்பட்டும். இந்த கிறிஸ்மஸ் நாள் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் துயரங்களும் வியாதியும் வேதனையும் போராட்டத்திலையும் இந்த கிறிஸ்மஸ் எனக்கு சந்தோஷமாகவே இல்லைன்னு சொல்லி கண்ணீரோடு கூட இருக்கிற பிள்ளைகள், தரித்திரமாக இருக்கிற ஏழ்மையில் இருக்கிற பிள்ளைகள், அவங்க ஆண்டவருடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களை தொடுவீராக, ரட்சிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்காக ஏசாயா தீர்க்க தரிசனம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளில் மேலிருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இயேசு கிறிஸ்துவுடைய பெயரிலேயே அவருடைய நாமத்திலேயே என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறது, அவருடைய நாமத்தோடு இணைந்து அவருடைய செயலை குறித்து விளக்கக்கூடிய ஒரு வேதவசனம். அவருக்கு சொல்லப்படுகிற நாமம் என்று சொன்னால் அவருடைய பெயர். என்ன பெயர்? ஒன்று, இயேசு கிறிஸ்து அதிசயமானவர். அவர் அதிசயமானவைகளை செய்வார். நீங்கள் இன்றைக்கு ஒரு என் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தால் தான் நான் அடுத்த கட்டத்திற்கு போக முடியும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதிசயம் என்றால் என்ன? நம்ம வந்து பிரமிக்கிற அளவுக்கு, ஓ இது எப்படி நடந்தது, இது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, நம்மளை பிரமிக்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் அதிசயம் என்று சொல்வது.
நம்ம இன்றைக்கி உலகத்தில் உலக அதிசயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு உலக அதிசயங்கள். அதில் ஏதோ ஒரு விந்தை மறைந்திருக்கும், அது பிரமிக்கும், மனுஷர்களை வந்து ஆச்சரியப்படுத்தும். மனிதன் உண்டாக்கின சில அதிசயமான பொருட்கள். ஆனால் அதெல்லாம் பெரிய அதிசயம் கிடையாது. ஆண்டவர் செய்கிற அதிசயம் பெரிய அதிசயம். ஏனென்றால் கையில் உறுப்பில்லாத செயலில் செயல்படாத ஒரு கையை செயல்பட வைக்கிறார். மரித்து போன ஒரு மனுஷனை உயிரோடு எழும்ப பண்ணுறாரு. வியாதி படுக்கையில் கிடக்கிற மனுஷனை தூக்கி எடுக்கிறார். பிசாசனுடைய கட்டுகளில் வாழ்ந்திருக்கிற மனுஷனை கட்டுகளை உடைச்சி எந்த மருந்தோ மருத்துவமே இல்லாமல் அவருடைய பெயரை சொன்ன உடனே விடுதலை ஆகிறது. அப்போ இயேசுவினுடைய பெயர்னால அதிசயங்கள் நடக்கும். அது நமக்கு ஆச்சரியமான காரியமாக இருக்கிறது. ரெண்டாவது என்ன? அவர் ஆலோசனை கர்த்தர். இந்த பூமியில் நிறைய ஆலோசனை சொல்கிறவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு கூட சில ஆலோசனை தேவை அப்படின்னா நீங்கள் யாராவது மனுஷர்கள்ட்ட போவீங்க, எனக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா மனுஷனும் சொல்கிற ஆலோசனை நம்ம வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது. ஆனால் ஆலோசனையில் ரொம்ப சிறந்தவர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவருடைய வசனத்தில் நீதி ஏசாயா தீர்க்க தரிசனம் இருபத்தி எட்டு இருபத்தொம்பது சொல்லுகிறது, இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அவருடைய ஆலோசனை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் முடிவெடுக்க முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டு இருக்கிறீங்கன்னா ஆண்டவருடைய ஆலோசனை உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவான ஆலோசனையை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தை குறித்து அடுத்து பார்த்தீங்கன்னா வல்லமை உள்ள தேவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். வல்லமை உள்ள தேவன். இன்றைக்கி உலகத்தில் நிறைய வல்லமைகள் இருக்கிறது. பொல்லாத வல்லமை உண்டு, அசுத்த வல்லமை, பிசாசனுடைய வல்லமை, இன்னும் மனுஷீக வல்லமை. சில மனுஷனால் சில விஷயங்கள்லாம் செய்ய முடியும். ஆனால் இந்த மனுஷீக வல்லமையெல்லாம் விட தேவனுடைய வல்லமை என்பது சிறந்தது. அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் செங்கடலை ரெண்டாக பிரிய பண்ணி தன்னுடைய வல்லமையை இஸ்ரவேல் மக்கள் நடுவிலையும் எகிப்து தேசத்திலையும் ஆண்டவர் காண்பிச்சவர். ஒரே ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை ஒரே நாளில் ஆண்டவர் அழிச்சு போடுகிற அளவுக்கு அவர் வல்லமை உள்ளவர்.
அவருடைய வல்லமைக்கு இணையான ஒரு வல்லமை இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை, எதற்கும் இல்லை. அடுத்ததாக சொல்லப்பட்டது நித்திய பிதா. நித்திய பிதானா பின்னா பிதானா என்ன? அவர் எப்போவுமே இருக்கிறார். அவர் இன்றைக்கு தோன்றி நாளைக்கு மறைகிறவர் கிடையாது. நித்திய நித்திய காலமாக இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களும் நித்தியத்தில் அவரோடு கூட தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நித்திய வாழ்வை தருவார். கடைசி சொல்லப்பட்டிருக்கு சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை தருகிறவர். அவர் சொன்னார் யோவானில், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படிங்கிறார். யாருடைய சமாதானம்? அவருடைய சமாதானம். அவருக்கு என்ன சமாதானம்? அவருக்கு எப்பொழுதும் சமாதானம் உண்டு. சமாதான பிரபு அப்படின்னா சமாதானத்திற்கு அவர் தான் ராஜா. அவருடைய ஆளுகைக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சமாதானமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி சந்தோஷமாக இருப்பாங்க, சமாதானமாக இருப்பாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம் இருக்காதா? இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். எல்லாரும் எல்லா மனிதனுக்கும் உண்டாகிறது போல் அவங்களுக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த கஷ்ட துன்பங்கள் நடுவுலையும் சமாதானமான ஒரு வாழ்க்கையை இயேசுவால தர முடியும். இந்த கிறிஸ்மஸ் நாளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சமாதானத்தை தேடிக்கொண்டு இருக்கிறீங்களா? இந்த இந்த கிறிஸ்மஸ் நாளில் கூட உங்கள் வீட்டில் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். சில வீட்டிலலாம் பாருங்கள், குடித்து வெறிச்சு சண்டை போட்டு இந்த கிறிஸ்மஸை கொண்டாட போகிறேன்னு சொல்லி தவறான முறையில் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. நல்ல ட்ரெஸ் எடுத்திருப்பாங்க, நல்ல ஆகாரம்லாம் சமைச்சிருப்பாங்க, காலையில் ஆலயத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க, சொந்த பந்தங்களையெல்லாம் அழைத்திருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் சண்டை நடக்கும், சமாதானம் இல்லை. காரணம் என்ன? இந்த சமாதான பிரபுவாகிய இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளலை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதான பிரபுவாக இருந்து உங்களை வாழ்நாள் முழுவதும் நடத்த விரும்புகிறார். இந்த நாளிலே உங்கள் வீட்டில் அந்த தேவ சமாதானம் இந்த கிறிஸ்துவின் பிறப்பின் நாட்களிலே நிறைவாக கடந்து வருவதற்கு உங்களை ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த கிறிஸ்மஸ் நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் உங்கள் சமாதானம் நிறைவாக வரட்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.